அனைவருக்கும் வணக்கம். புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியை வீடியோவின் இடையில பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த சுவாமி அப்படின்னு பார்க்கும்போது அர்த்தநாரீஸ்வரருடைய ஊர்வலத்தை தான் நாம இப்போ பார்த்தோம். சாதாரணமாக அர்த்தநாரீஸ்வரரை பார்த்து வணங்கினோம் அப்படின்னாலே போதுங்க, நம்மளுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவே வராது, ஒற்றுமையோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான அர்த்தநாரீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா போதும், திருமணமாகாதவங்களுக்கு கூட விரைவிலேயே திருமணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு தனி சிறப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பா இந்த மலைக்கு நாகமலை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. ஆதிசேஷனே மலை உருவலை இங்கு தவம் செய்வதோடு மட்டும் இல்லாம அர்த்தநாரீஸ்வரரையும் தன்னுடைய தலை மீது சுமந்த திருத்தலமாக இங்கு சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அதிசயமான கோவில் நம்ம தமிழகத்துல ரொம்பவே பிரபலமான ஒரு கோவில் தான். இந்த மலைக்கு சர்ப்ப சைலம், அரவகிரி அப்படின்னு புராண பெயர் கொண்டு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இங்கு மிக பெரும் நாக வடிவில் அந்த ஆதிசேஷன் படுத்திருக்கக்கூடிய காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆதிசேஷனை தொட்டு வணங்கினோம் அப்படின்னா கூட எப்படிப்பட்ட நாகதோஷம் இருந்தாலும் அது தீர்ந்து போகும். வாகன வசதி இல்லாத காலத்திலேயே இந்த ஆலயத்துல படிக்கட்டின் மூலமாகத்தான் போயிருக்காங்க. அப்படி போகும்போது பிரம்மாண்டமான மலைப்பாறையில செதுக்கப்பட்ட அறுபது அடி நீளம் இருக்கக்கூடிய நாகர் சிலையை நாம கண்டு வணங்க முடியும். அந்த அதன் பிறகு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல முடியும். தற்போது நிறைய மக்கள் அங்கு சென்று வணங்கக்கூடியதா இருக்கு. இந்த கோவில் எங்கு அமைந்திருக்கு, நீங்க இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் அர்த்தநாரீஸ்வரருக்கு அருகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாயா என்றும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு மனக்குறை இருக்கு, மன வருத்தம் இருக்கு, இந்த விஷயம் எனக்கு நிறைவேறவே இல்லை அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த அர்த்தநாரீஸ்வரரை நினைத்து மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது ரொம்ப ரொம்ப அரிய காட்சி அப்படின்னே சொல்லலாங்க. அந்த ஆதிசேஷன், மிக பெரும் ஆதிசேஷன் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஊர்வலமாக இறங்கி வரக்கூடிய காட்சியை தான் பார்க்கிறோம். உங்களுக்கு வாழ்க்கையில எப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த ஒரு காட்சியை பார்த்து அந்த ஈசன் கிட்ட நீங்களே உங்களுடைய குறைகளை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அவை அனைத்துமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியானது எல்லோராலும் நேரடியாக போய் பார்க்க முடியாத ஒரு அற்புதமான காண அரிய காட்சி அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் நிறைய நாளாக ஒரு நல்ல ஜோதிடரை தேடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் ஜோதிடரை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். நான் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். தொலைபேசியின் மூலமாகவே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் உடனே அதற்கு முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போது இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோம். இந்த கோவிலானது ரொம்ப ரொம்ப பழமையான நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. சில சிறப்புகள், அதிசயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐந்து தலைகளோடு கூடிய ஆதிசேஷனுடைய உருவம் இந்த கோவிலில் இருக்குங்க. இதில் திருமஞ்சளும் குங்குமமும் கலந்து பூசி பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு மலையின் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். பழமையும் புராண பெருமையும் கொண்டது தான் இந்த திருத்தலம். இங்கு மூலவராக அர்த்தநாரீஸ்வரர் இருக்காரு. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டிருப்பீங்க. ஆனாலும் குறிப்பாக இந்த கோவிலில் என்ன அப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த தம்பதி முதல்ல இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வருவாங்க. அதே போல் அவர்களோட வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னாடி இவரை போய் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கணவன் மனைவி சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அந்த வகையில் நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா, அல்லது இந்த கோவிலுக்கு போகணும்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்ருக்கேன், ஆனால் என்னால் போகவே முடியல அப்படின்னா உடனே நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான முயற்சியை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் அம்பாளுடைய திருநாமம் பாகம்புரியாள் என்று அழைக்கப்படுதுங்க. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். மார்கழி மாதத்துல மட்டுமே இங்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய மரகத லிங்கம் ஒன்று இருக்குங்க. இது பற்றி தகவல் நிறைய ஒரு ஆச்சரியமானது. முன்பொரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் இடையில யார் பலசாலி அப்படிங்கிற ஒரு வாதம் ஏற்பட்டிருக்கான். அவங்களுக்குள்ள யுத்தம் நடைபெற்றதால இந்த உலகத்துல பேரழிவு ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்த முனிவர்கள் இதற்கு ஒரு யோசனையை சொன்னாங்களாம். அதாவது ஆதிசேஷன் மேருமலையை தன்னுடைய உடலால சுற்றி வளைத்து பிடித்து கொண்டாராம். அப்போது அந்த பிடியை வாயுதேவன் தன்னுடைய சக்தி கொண்டு தளர்த்த வேண்டும் என்பதுதான் இங்கு போட்டி. மலையை இருக்க பற்றி கொண்ட ஆதிசேஷனுடைய பிடியை வாசுதேவனால தளர்க்கவே முடியலையாம். இதனால வாயுதேவன் தன்னுடைய மூச்சை அடக்கி கொண்டாராம். இதனால உலகமே சுவாசிக்க முடியாம திணறி போனதாம். உலக உயிர்கள் அனைத்தும் துன்பத்துல துவண்டு போனதா. இதை கண்டு முனிவர்கள் அனைவரும் ஆதிசேஷனிடம் பிடியை கொஞ்சம் தளர்த்தும்படி வேண்டினாங்களாம். அவரும் அப்படியே செய்தாராம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட வாயுதேவன் தன்னுடைய முழு சக்தியையும் பிரயோகித்து மலையை சிதற செய்தாராம்.
மூன்று பாகமாக சிதறிய மேரு மலையோடு ஆதிசேஷனுடைய உடலும் மூன்றாக பிரிந்து விழுந்ததாம். அதில் ஒன்றுதான் திருவண்ணாமலை திருத்தலம், மற்றொன்று இலங்கை, இன்னொன்று நாகமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருச்செங்கோடு திருத்தலம் என்று இந்த தலத்தினுடைய தல புராணத்துல சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவிலாகட்டும் அல்லது புராணங்கள் சார்ந்த பழமையான கோவில்களில் இது போன்ற விஷயங்கள் சொல்லப்படுவது ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும். நாம் சின்ன வயசில் இப்படி கடவுளுடைய கதைகளை கேட்கும்போது நிறைய விஷயங்களை நாம் கேட்க தவறி இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில்களில் ஒன்று இந்த திருத்தலமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பல சிறப்புகளும் அதிசயங்களும் நிறைந்த இந்த திருச்செங்கோடு மலையில ஐந்து தலைகளோடு கூடிய ஆதிசேஷனுடைய உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த ஆதிசேஷனுடைய உருவம் நாகதோஷம் நீக்கக்கூடியது என்பது மிக பெரும் நம்பிக்கையா இருந்து வருது. ஆதிசேஷன் படம் எடுத்த நிலையில லிங்கத்தை தாங்கி இருப்பதான் இங்கு இருக்கக்கூடிய மிக பெரும் சிறப்பு. சிவபெருமானின் மீது அதீத பக்தி கொண்டவர் பிருங்கி முனிவர். இவர் கைலாய மலையில வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் செய்ய அவ்வப்போது வர்றது உண்டா. அப்போதெல்லாம் ஈசனை மட்டுமே வலம் வந்து வணங்கி வணங்கிவிட்டு அம்பாளை தரிசிக்காம சென்றுட்டாங்களா. இதனால கோபம் கொண்ட அம்பாள் மற்றொரு முறை பிருங்கி முனிவர் கைலாயம் வந்தபோது ஈசனோடு நெருங்கி அமர்ந்து கொண்டாராம். இதன் காரணமாக பிருங்கி முனிவர் தன்னையும் வலம் வந்து வணங்கித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவி நினைத்தாராம். அதனால வண்டு உருவம் எடுத்த பிருங்கி முனிவர் சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்து வணங்கினாராம். கோபத்தின் உச்சிக்கே சென்ற பார்வதி பிருங்கி முனிவர் தன்னுடைய சக்தி முழுவதையும் இழக்கும்படி சபிச்சுட்டு போயிட்டாங்களாம். அதனால அவர் நிலை குலையா நிலை குலையாம இருக்கிறதுக்காக ஊன்றுகோல் ஒன்றை வழங்கினாங்களாம் சிவபெருமான். மேலும் பிருங்கி முனிவருக்கு சிவமும் சக்தியும் வேறு கிடையாது, இருவரும் ஒன்றுதான் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்து சிவலிங்கமாக மாறினாங்களாம். அந்த லிங்கத்தில் பார்வதி பார்வதியும் கலந்தாராம். திருச்செங்கோட்டில் வீற்றி இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரையும் அந்த லிங்கத்தின் முன்பாக இருக்கக்கூடிய மரகத லிங்கத்தையும் வழிபட நினைத்தாராம் பிருங்கி முனிவர். அவர் தினமும் அதிகாலையில அங்கு வந்து மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு போனாராம். இதன் பயனாக அவர் மீண்டும் சக்தியை பெற்றார் என்பதுதான் சொல்லப்படுது. பிறகு தன்னுடைய சீடர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய மரகத லிங்கத்தின் சக்தியை எடுத்துரைத்த பிருங்கி முனிவர் மார்கழி மாதத்துல மட்டும் இந்த மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க. பிறகு சூரியன் உதிக்க முன்பாக அதை பேழையில வைத்து விட வேண்டும். மற்ற மாதங்களில் சாதாரண லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்வது கட்டளையிடப்பட்டதாம். அதன்படி இன்றைக்கும் மார்கழி மாதத்துல அதிகாலை நேரத்துல மட்டுமே மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கு. மற்ற நேரங்களில் சாதாரண லிங்கத்தையே தரிசனம் செய்ய முடியும்.
இப்படி இந்த மிக பெரும் பொக்கிஷங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த திருச்செங்கோடு மலை கோவில் பற்றி மிக பெரும் ஆச்சரியங்கள் நிறைந்திருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் திருச்செங்கோடு மலை பற்றிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.